Hi viewers, welcome to NS Desk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக டிஜிட்டல் சேவாவில் எப்படி சிஎஸ்சி ஆப்ரேட்டரை ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனல் அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிடும். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இ-சேவை மையங்களுக்கான லைசன்ஸாக வந்து டிஜிட்டல் சேவா அப்படிங்கிற ஐடி வந்து கொடுத்துட்ருக்காங்க. விஎல்இ ஐடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஎல்இ ஐடி டிஜிட்டல் சேவா ரெஜிஸ்டர் பண்ணுறது நிறைய பேர் பண்ணி வராமல் இருந்திருக்கலாம், பெண்டிங்கில் இருக்கலாம், இல்லை அவங்களோட ஆதாரோ பேன் கார்டோ மேட்ச் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் ஐடிஸ் கூட கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற டிஜிட்டல் சேவா ஐடியில் இருந்தே வந்து ஆப்ரேட்டர்ஸை கிரியேட் பண்ண முடியும். அது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த ஆப்ரேட்டர்ஸ் எப்படி கிரியேட் பண்ணலாம், எவ்வளோ ஆப்ரேட்டர் கிரியேட் பண்ண முடியும், அவங்களுக்கு ஏதாவது எக்ஸாம்ஸ்லாம் எழுதணுமா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ்லாம் எதுவுமே எழுத அவசியம் இல்லை. டிஜிட்டல் சேவா ஐடி ஃபஸ்ட் டைம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா மட்டும்தான் டெக் சர்டிஃபிகேட் தேவைப்படும். இப்போது ஆல்ரெடி டிஜிட்டல் சேவா ஐடி வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து எப்படி ஆப்ரேட்டர்ஸை ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய இ-சேவை மையங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் நிறைய பேர் வரும்போது ஒரே ஒரு டிஜிட்டல் சேவா ஐடி மட்டும் வச்சு எல்லாருக்கும் அந்த சர்வீசஸ் பண்ணுறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரே லாகினை எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறது ரொம்ப ப்ராப்ளம் ஆகும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆப்ரேட்டர்ஸ் மேக்ஸிமம் 3 ஆப்ரேட்டர் வரைக்கும் நீங்கள் டிஜிட்டல் சேவா ஐடியிலேருந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ரேட்டர் என்னெல்லாம் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓன் டிஜிட்டல் சேவா ஐடியில் என்னெல்லாம் சர்வீசஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து ஆப்ரேட்டர் ஐடியிலையுமே பண்ண முடியும். இந்த ஆப்ரேட்டர் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சேவா லாகின் ஓப்பன் பண்ண உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆப்ரேட்டர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது ஆப்ரேட்டர்ஸை கிரியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஆப்ரேட்டர்ஸ் டீட்டெயில்ஸ்க்கு வந்து கீழே லோட் ஆகும். இல்லை புதுசாக இப்போ தான் ஆப்ரேட்டர் ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னரில் ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ண உடனே ஆட் ஆப்ரேட்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உடனே உங்களுக்கு கீழே டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி கேட்டிருந்திருப்பாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக அந்த ஆப்ரேட்டருக்கு ஏற்கனவே டிஜிட்டல் சேவா ஐடி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு இதுவாக இருக்கும். ஆப்ரேட்டருடைய நேம் வந்து ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணணும். அதற்கு அடுத்தது ஆப்ரேட்டருடைய ஆதார் நம்பர் என்னவோ அதை ஃபில் பண்ணணும். ஆதார் கார்டில் எந்த மாதிரி நேம் இருக்கோ அதே மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமே இருக்காது. அதற்கு அடுத்தது அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக கொடுத்துக்கணும். அவங்களுடைய ஜெண்டர் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க கரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. அதற்கு கீழே மெயில் ஐடி டைப் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மெயிலை டைப் பண்ண உடனே இந்த மெயில் ஐடி கரெக்டு தானா அப்படின்னு வெரிஃபை பண்ணுறதுக்காக ஒரு ஓடிபி வந்து மெயிலுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை வந்து நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணணும். அதே மாதிரி ஆப்ரேட்டருடைய மொபைல் நம்பருக்கும் ஒரு வெரிஃபிகேஷன் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். Same procedure, mobile number type பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்னு கொடுத்த உடனே அந்த ஓடிபி ஆப்ரேட்டருக்கு ரிசீவ் ஆகும். அதை டைப் பண்ணி சேவ் பண்ணிடணும்.
அதுக்கு கீழே ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருந்துருப்பாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் மாதிரி. அதை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே இந்த ஆப்ரேட்டருக்கான digital Seva CSC operator ID வந்து கிரியேட் ஆகிடும். அதனுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு எங்கே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஆப்ரேட்டர் மெயில் ஐடி என்ன கொடுத்தீங்களோ அந்த மெயிலுக்கு வந்து ரிசீவ் ஆயிருக்கும் யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட். நீங்கள் இப்போ எப்படி டிஜிட்டல் சேவா மெயின் லாகின்லேருந்து ஓப்பன் பண்ணுறீங்களோ சேம் அதே ப்ரொசீஜர் மாதிரியே ஓப்பன் பண்ணிவிட்டு அதுலேயும் டிஜிட்டல் சேவாவில் இருக்கிற அனைத்து சர்வீசஸுமே பண்ணிக்கலாம். ஒரு டிஜிட்டல் சேவா VLE ID வச்சிருக்கிறவங்க வந்து மேக்ஸிமம் 3 ஆப்ரேட்டர்ஸ் வரைக்கும் ஆட் பண்ணிக்க முடியும். அந்த ஆப்ரேட்டர் ஒரு வேளை வந்து நீங்கள் கொடுத்த ஆப்ரேட்டர்ஸ் இப்போ வெளியே போயிட்டாங்க, இல்லை வந்து அந்த ஆப்ரேட்டர் மாடிஃபை பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் டெலிட் பண்ணிட்டு கூட புது ஆப்ரேட்டரை ஆட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் 3 நம்பர்கள் ஆட் பண்ண முடியும். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஒருத்தரை கூட டெலிட் பண்ணிட்டு கூட புதுசாக ஒருத்தங்களை கூட ஆட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு ஆப்ரேட்டர் ஐடி நீங்கள் கிரியேட் பண்ணிவிட்டு எல்லா சர்வீசஸுமே இதில் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்ரேட்டர் கிரியேட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு சர்டிஃபிகேஷனும் தேவையில்லை. புதுசாக நீங்கள் டிஜிட்டல் சேவா ஐடி எடுத்தால் மட்டும்தான் டெக் சர்டிஃபிகேட் எழுதி அதில் பாஸ் ஆகியிருந்திருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். இந்த ஆப்ரேட்டர் ஐடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற ஐடியிலிருந்து நீங்கள் மல்டிப்புளாக வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு கன்வீனியண்ட்டாக ஆப்ரேட்டர்ஸை கிரியேட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இருக்கிற டிஜிட்டல் சேவா ஐடிக்கும் இந்த ஆப்ரேட்டர் ஐடிக்கும் இருக்கிற ஒரே ஒரு வித்தியாசம் மட்டும் சொல்லலாம். என்ன அப்படின்னா, இந்த ஆப்ரேட்டர் ஐடியிலிருந்து நீங்கள் வேலெட்டை ரீசார்ஜ் பண்ண முடியாது. எவ்வளோ வேலெட்டில் அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத மெயின் அட்மின் லாகின்லேருந்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஐடி வந்து ஆப்ரேட்டர் ஐடி இந்த லாகின் வந்து கிரியேட் பண்ணுறீங்கன்னா இதனுடைய மெயின் வேலெட்லேருந்து மட்டும்தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண முடியும். மற்றபடி வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் இந்த 3 ஆப்ரேட்டர்ஸ்க்குமே வந்து அட் அ டைமில் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மெயின் அக்கௌண்ட்டில் நீங்கள் வேலெட் பேலன்ஸ் போட்டு வச்சுக்கலாம். அதற்கப்புறம் ஆப்ரேட்டர் ஐடிஸ்லேருந்து அதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரே ஒரு சர்வீஸ் மட்டும் ஆப்ரேட்டரில் இருக்காது. அதனால இது ரொம்பவுமே கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும். நிறைய பேர் ஒரு சென்டர் க்ரௌட் இருக்குது, இல்லை வேற ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கூட ஓப்பன் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. பக்கத்து ஊரில் ஒரு சென்டர் வைக்கலாம் அப்படின்னு இருந்தாங்கன்னா கூட அவங்க புதுசாக டிஜிட்டல் சேவா ஐடிக்கு பதிலாக ஆப்ரேட்டர் ஐடி கூட வாங்கி அவங்க யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவுமே அவங்களுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். இந்த ஒரு சர்வீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் சேவாவில் இருக்குது. இது வரைக்கும் ஆப்ரேட்டர்ஸ் ஐடிஸ் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா யூஸ் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இ-சேவை சம்மந்தமான வேறு ஏதாவது சர்வீசஸ் டவுட் இருக்குதுனாலும் நீங்கள் கேட்கலாம். அதுக்கு நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இருக்கிற தகவல்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.